210 அப்படின்னு ஒரு இலக்கு சொல்றார். ஒரு கட்சிக்கு அந்த இலக்கு வைப்பதற்கு உரிமை இருக்கு, ஆசைப்படுறதுக்கு அவங்களுக்கான ஒரு உரிமை இருக்கு, தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு சொல்லலாம். ஆனால் அதுக்கு அவர் வைக்கிற தர்க்கம் இருக்குல்ல, லாஜிக்ஸ். கடந்த தேர்தலில் NDAவும் admk எடுத்த ஓட்டு 41.33, அது சேர்த்தாலே 85% சீட்டு வந்துடுது, 84, இன்னொரு 15 சீட்டு 1% டிஃப்ரென்ஸில். அது ஓபிஎஸ் வாங்கின ஓட்டு, டிடிவி வாங்கின ஓட்டு, pmk வாங்கின ஓட்டு, ஒன்றுபட்ட pmk ஓட்டு, ஏசிஎஸ் ஓட்டு, இப்படி பல காரணிகள் அதுக்குள்ளே இருக்குது. இன்னொன்று, ஒரு தேர்தலுக்குன்னா 100 நாள் அப்படின்னு சிவிஎஸ் பேசுகிறார். 100 நாள் தான் இருக்குது, நல்லா வேலை செய்யணும்னு பேசுகிறீங்க. 100 நாள் இருக்குது, ஆனால் தேர்தலுக்கு எந்த திசையில் போகிறாங்க, என்ன வியூகம், என்ன கூட்டணி அப்படின்ற ஒன்றை அமைக்க முடியாமல் ஒரு நல்ல கூட்டணின்னு பொதுவாக சொல்கிற இடத்துக்கு admk நகர்ந்திருக்காங்க.
இல்லை, நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நம்ம பொதுக்குழுவை பொறுத்த வரைக்கும் நம்ம அன்பு சகோதரர் பத்திரிகையாளர் திரு இதயா அவர்கள் சொன்னார்கள், அது ஒரு பொதுக்கூட்டம் போல் நடந்தது என்று. பொதுக்கூட்டத்திற்கும் பொதுக்குழுவிற்கும் வித்தியாசம் உண்டு. ஒரு பொதுக்குழு என்று சொன்னால் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுக்கு சிறப்பு அழைப்பாளருக்கு முறைப்படி பொதுச் செயலாளர் அழைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த அரங்கத்திற்குள்ளே உள்ளே வர முடியும். இந்த டயாஸில் எல்லாம் போய் உட்காந்துட முடியாது. எனவே பொதுக்கூட்டம் என்பது வேறு, பொதுக்குழு என்பது வேறு. நாங்கள் நடத்தியிருப்பது பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவில் இன்றைக்கு தீர்மானங்கள், பல்வேறு தீர்மானங்களை அவர் நிறைவேற்றிருக்கிறார். கழகத்தினுடைய தோழர்களுக்கு, தொண்டர்களுக்கு, அவர் வருகை தந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு அவர் தன்னுடைய விளக்கத்தை பொதுச் செயலாளர் தந்திருக்கிறார்.
இல்லை, பொதுக்குழு அவர் என்ன சென்ஸில் சொல்கிறாருன்னா, பொதுக்குழுவில் வந்து ஒரு ஃப்ராங்க் டிஸ்கஷன் இருக்கும், ஒரு ஒன்றிய செயலாளர் கூட கூப்பிட்டு பேசலாம்.
ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் 200 தொகுதியிலே நாங்கள் வெல்வோம்னு சொல்கிறார், முதலமைச்சர் சொல்கிறார். தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் 210 தொகுதியிலே நாங்கள் வெல்வோம்னு சொல்கிறார். அதில் என்ன கணக்கு எங்களுக்கு? அவர் கடந்த முறை வந்து அவருக்கு தேர்தல் வீகத்தினை பல்வேறு நிலைப்பாடுகளை அவர் வீக வகுப்பாளரை வைத்து அறிந்து அதன் அடிப்படையில் அவருடைய காரணிகளை அவர் நகர்த்தினார். இன்றைக்கு எங்களுக்கும் அந்த வியூக வகுப்பாளர் இருக்கிறார்கள். நாங்களும் கணக்கீடு செய்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணத்தை இன்றைக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் மேற்கொண்டிருக்கிறார். அந்த வகையில் பார்க்கிற பொழுது அவர் என்ன விளக்கம் இன்றைக்கு சொன்னார் என்று சொன்னால், 1991 சட்டமன்ற தேர்தல் நடந்தது. சட்டமன்ற தேர்தலில் 2 இடத்திலே திமுக வெற்றி பெற்றது. 1996 சட்டமன்ற தேர்தல் நடந்தது. 4 இடத்திலே அதிமுக வெற்றி பெற்றது. 2001 அதிமுக மீண்டும் ஆட்சி அமைத்தது. 2006 திமுக 96 சட்டமன்ற உறுப்பினர்களை அமைத்து சிறுபான்மை அரசாங்கத்தை தான் அன்றைக்கு நிறுவியது. 2011 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்தது. அன்றைக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்து கூட திமுகவுக்கு இல்லை. 2014 நாடாளுமன்ற தேர்தலிலே 34 தொகுதிகளிலே 37 தொகுதிகளிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது.
பிறகு 2016 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னம் அதிமுக வேட்பாளர் நின்று ஆட்சி அமைத்தோம்.
இல்லை இல்லை, ஒரு தேர்தல் இன்னொரு தேர்தலோட
நீங்க கடைசி கன்க்ளூஷனை மட்டும் எடுத்து நீங்க பேசுறீங்க.
ம்
அவர் சொன்னது ஆரம்பத்திலிருந்து எல்லாத்தையும் சொல்லி கோடிட்டு காட்டி, இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் இருக்கு.
ம்
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் bjpயும் அதிமுக நம்ம இருந்திருந்தோம்னா நம்ம அதில் வந்து 41.33% விழுக்காடு வருது.
ம்
இந்த ரெண்டு பேருடைய வாக்குகளையும் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 84 தொகுதிகள் கூட நம்ம வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இலக்கை காட்டுது.
சரி.
இப்போ ஒரு தொகுதியில் கூட அதிமுக அந்த நாடாளுமன்றத்தில் நம்ம வந்து வெற்றி பெறல. ஆனால் வெற்றி பெறலன்னா கூட அதிமுக சட்டமன்றத்தில் 10 தொகுதி ஜெயிச்சிருக்கு.
இல்லை சார், அவர் சொல்கிற கணக்கு வந்து 41.33, திமுக 47. இங்கே கேள்வி என்ன வருதுன்னு சொன்னால் 41.33 இப்போ admk அலையன்ஸில் இல்லையே, டிடிவி இருக்காரு, அதில் ஓபிஎஸ் இருக்கிறாரு.
சார் நீங்கள் எதை சார் நீங்கள் 41.33 யாரை வேணாலும் கழிச்சிங்க, அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
இல்லை 41.3ல
இல்லை நீங்கள் எதை வேணாலும் கழிச்சிங்க சார், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம்
இது ஒன்றும் கணக்கு ஒன்றும் அரித்மெட்டிக் கிடையாது. நீங்கள் ஒன்றும் அப்படி A + B whole ஸ்கொயர்னு சொல்கிறதுக்கு அதில் நீங்கள் அந்த கான்செப்டுக்கே நீங்கள் போகாதீங்க.
ம் ம்
2011 எதிர்கட்சி தலைவராக கூட இல்லாதவர் ஆட்சி அமைக்கும் போது நாங்கள் ஏன் ஆட்சி அமைக்க மாட்டோம்?
ம்
நாங்கள் ஏன் 210 தொகுதி வெற்றி பெற மாட்டோம்? நீங்கள் எப்படி எங்களை குறைச்சி மதிப்பிடுறீங்க? எங்களை விட்டு போனவங்களை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
ம்
திமுகவில் மதிமுக வெளியே போச்சு, எத்தனை மாவட்ட செயலாளர்கள் போனாங்க, எத்தனை உயர்நிலை குழு உறுப்பினர்கள் போனாங்க, எவ்வளோ செல்வாக்கு மிக்க தலைவர்கள் போனாங்க. திமுக தன்னுடைய நிலையை இழந்துருச்சா? இழக்காது. அதிமுக என்பது தொண்டர்களால் நிர்மாணிக்கிற கட்சி.
சரி சார், இவ்வளோ பெரிய ஒரு கட்சி எங்க தலைமையில தான் கூட்டணி, கூட்டணியில் நாங்கள் யார் யார் இடம் பெறுவாங்கன்றதை தீர்மானம் போட்டு சொல்ல வேண்டிய இடத்துக்கு வந்திருக்குன்னா அது bjpக்கு சொல்றீங்களா சார்?
உங்களால் தான் சொல்கிறோம், உங்களால் தான் சொல்கிறோம். நாள்தோறும் அதிமுக பற்றி தான் நீங்கள் டிபேட் நடத்துறீங்க.
ம்
நாள்தோறும் அதிமுக பற்றி தான் நீங்கள் டிபேட் நடத்துறீங்க.
சரி.
நீங்கள் அந்த சூழ்நிலை வரும்போது பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள், செய்திகள் முறையாக வரல, அதனால நாங்கள் சொல்கிறோம்.
ம்
அதில் என்ன தப்பு?
நாள்தோறும் திரு எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்காரு, அந்த செய்தி ஆயிட்டு தானே இருக்கு.
என்ன செய்தி நீங்கள் நாள்தோறும் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க?
இல்லை இல்லை சார், இல்லை நீங்கள் பத்திரிகையாளர்களை பொத்தாம் பொதுவாக பேசுறது அப்படின்னு
இல்லை இல்லை, பத்திரிகையாளர்
அதுல ஒன்றும் இல்லை,
இப்போ இல்லை
நான் பொத்தாம் பொதுவாலாம் சொல்லலை சார். சார்
அதுல ஒன்றும் தவறு இல்லை.
சமீபத்தில்
ம்
பத்திரிகையாளரை நான் பொத்தாம் பொதுவாகவே சொல்லலை.
ம்
பத்திரிகையாளரை எல்லா செய்தியும் நீங்கள் வருதா?
ம்
நடுநிலையாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் எல்லா செய்தியும் போடணும்ல.
சார், இன்னைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய அந்த பொதுக்குழு பேச்சை
எல்லா ஊடகங்களும்
சரி, வேற வழியே கிடையாது.
தமிழ்நாட்டில் எல்லா ஊடகங்களும் sun news உட்பட எல்லாருமே நாங்கள் லைவ் பண்ண தான் செஞ்சாங்க.
இன்றைக்கு நீங்கள் வெளியிட்டு தானே ஆகணும். இன்னைக்கு அதை வச்சு தானே இந்த டிபேட் நடக்குது.
இல்லை, அது பண்ண வேணான்றீங்களா? அதிமுக பொதுக்குழு டிபேட் பண்ண வேணான்றீங்களா?
பண்ண வேணான்னு சொல்லலை, பண்ணக்கூடிய கருப்பொருள்கள் முறையாக முறைப்படுத்தி சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.
ம் இல்லை இல்லை,
நீங்கள் அந்த கன்க்ளூஷனை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த 84லையும் 41.33லையும் கழித்தல் கூட்டலை மட்டும் சேர்க்காதீங்க.
கருப்பொருள் இல்லை, அது பேச வேணான்றீங்க. அப்போ அதை பற்றி பேச வேணான்றீங்க.
அதை பற்றி ஏன் பேசுறீங்க? அந்த கழித்தல் கூட்டலை பற்றி சங்கடமான விஷயம் இல்லை சார்.
அவ்வளோ சங்கடமான விஷயமா என்ன அது?
சார், ஒரு நகை செய்யணும்னா சேதாரம் ஏற்படதான் சார் செய்யும்.
ம்
இன்னைக்கு நம்ம எதிர்கட்சியாக இருக்கிறோம், நாங்கள் வந்து ஆட்சியை அமைப்போம்னு நாங்கள் சொல்கிறோம்.
ம் ம்
2026 மக்கள் வாக்களிக்க போகிறாங்க.
ம்
மக்கள் வாக்களிச்சாங்கன்னா ரிசல்ட் வரப்போகுது.
ம்
என்ன ரிசல்ட் வருதோ ஏற்றுக்க போகிறோம். ஏன் நீங்கள் சங்கடப்படுறீங்க?
இல்லை, ஒவ்வொரு தேர்தல்லையுமே நீங்கள் வந்து ஒரு வலிமையான கூட்டணி அப்படின்ற ஒன்றை தான் போன சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் திரு பழனிசாமி அவர்கள் முன் வச்சாங்க. ஆனால் அப்படியான ஒரு கூட்டணி அவரால் அமைக்க முடியலை. இருந்த பாமகவும் கடைசி நேரத்தில் இன்னொரு இடத்துக்கு போனது தான் பார்த்தோம். இப்போ கூட்டணி அமைப்பதில் அதிமுக தலைமை திணறுகிறதா?
இல்லை, கூட்டணி அமைப்பதில் அதிமுக திணறுகிறதுங்கிறதுக்காக ஒத்த கருத்துடைய ஒத்த கொள்கையுடைய கட்சிகளை நாங்கள் சேர்த்துப்போம்னு சொல்கிறோம். அப்படி ஒத்த கருத்துடைய கட்சிகள் எந்த கட்சி சேருவதற்கு முன் வருதோ அதை நாங்கள் சேர்த்துப்போம். அதை பொறுத்துன்னு தான் பார்க்கணும். தேர்தல் அதுக்குள்ளேயே வந்துருச்சு, ஏன் அவசரப்படுறீங்க?
ம் சரி.
2001 உடனே தேர்தல் கூட்டணி உடனே வந்து இல்லையா?
ஏன் சார் பிஜேபியோட இல்லை
2001 அம்மா அமைக்கும் போது இல்லை சார், கடந்த கால வரலாறு இருக்கு. 2001 சார், 2001 இருக்கு.
கரெக்ட், நீங்கள் சொல்கிறது நான் ஏற்றுக்கிறேன்.
2011 தேமுதிக இங்கே வருமா அங்கே வருமானு நினைச்சு 8 நாள் போயினதுக்கு அப்புறம் 9 நாள் தான் அதிமுக வந்துச்சு.
இல்லை, that's right. இல்லை சார், காலம் இருக்கு, தேர்தல் அறிவித்த பிறகு கூட காலம் இருக்கு.
இன்னும் காலம் இருக்கு இருக்கு
ஆனால் பிஜேபியோட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியை இறுதி செய்ய வேண்டிய தேவை எங்கே வந்ததுன்ற கேள்வி அதோட வருது. அதுக்கும் காலம் இருந்தது இல்லை.
இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியோடு மத்தியில் ஆளக்கூடிய கட்சி, நாங்கள் ஏற்கனவே கூட்டணியில் இருந்தோம்.
ம்
இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்தா வெற்றி வருவோம்னு ஒரு லாஜிக் எங்களுக்கு ஒரு கூட்டணி கணக்கு தெரியுது.
ம்
சரி சேருவோம்னு சேர்ந்துருக்குறோம். இப்போ அதில் என்ன உங்களுக்கு குறைச்சல்?
இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்தா வெற்றி பெறுவோம்னா இன்னும் நல்ல கூட்டணி அமைப்புன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
இன்னும் யாரெல்லாம் வராங்களோ எல்லாரும் சேர்த்து அமைப்போன்னு சொல்கிறாரு சார்.
ஸோ இது ரெண்டு பேரை வச்சு ஜெயிக்க முடியாது.
திமுக கூட்டணி அப்படியே இருக்குது.
ம்
அந்த கட்சியில் எங்களுக்கு எந்த கட்சியும் நாங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட இருந்த கட்சி தான்.
ம்
இன்றைக்கு எங்களோட நேற்று இன்னைக்கு அவங்க கூட இருக்காங்க, நேற்று எங்கள் கூட இருந்தாங்க.
ம்
congress எங்கள் கூட இருந்த கட்சி தான், மதிமுக எங்கள் கூட இருந்தது தான், விசிக எங்கள் கூட இருந்தது தான், வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருந்தது. தேர்தல் நிலைப்பாடுங்கிறது வேற, கொள்கைங்கிறது வேற. கொள்கை அடிப்படையில் ஒத்த கருத்துடைய கட்சிகளை எங்கள் பொதுச் செயலாளர் சேர்த்துப்போன்னு சொல்கிறாரு. எங்களோட பொதுச் செயலாளர் ஒரு சாமானியர் சார், ஒரு சாதாரண விவசாயினுடைய மகன், அவருடைய தலைவருடைய மகன் இல்லை, ஒரு சாதாரண விவசாயினுடைய மகன்.
ம் சரி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.